பிடிச்ச நடிகை அவ்வளோதான். வேறு நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க, வேறு அது கதை. ம். அதனால் இவங்க வந்து இந்த சூப்பர் ஸ்டார்களோடு நடித்த ஒரு சூப்பர் ஸ்டார்னி அவங்க. எஜமான் படத்துக்கு பிறகு தான் அவங்க மிகப்பெரிய அளவில் வளர்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் ஒரு பெரிய ஒரு பிஸியான நடிகை ஆகும்போது அவங்க அம்மா எப்போவுமே கூடவே இருந்து ஹீரோக்கள் பாதுகாப்பு இல்லை, அவங்க அம்மா தான் பாதுகாப்பு இருக்கும்.
ஓகே.
அவங்க அம்மா கூட தான் இருப்பாங்க எப்போவுமே. இல்லை, உங்களுக்கு ஆரம்பத்தில் அது இருக்கலாம். ஒரு பிரபலமான பிறகு உங்களுக்கு அது கொஞ்சம் இருக்கும், அது வெளியே தெரியாது பெருசாக.
ம்.
பிரபலமான பிறகு ஒரு பெரிய ஹீரோக்களுடைய கண்ட்ரோல் அதிகமாக வந்துடும்.
ம்.
இப்போ அதிகமாக ரஜினியுடைய படங்கள் தான் அதிகமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்முருகன் அந்த இடத்துல வந்து கூட இருந்தவங்க யாருன்னா கலா மாஸ்டர். இப்போ நீங்கள் ஃப்ளாஷ்பேக் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கலா மாஸ்டர் வந்து அவங்க மேலே ஒரு பெரிய இது சொல்லுவாங்க. கலா மாஸ்டர் கூட கலா மாஸ்டர் தான் கூப்பிட்டு போனாங்க அவங்கள. இவங்களுக்கு அங்கே போக ஒரு இது இல்லை, விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை,
அதுவும் இல்லாமல் இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, இது பிஜேபி. பெரும்பாலும் பிஜேபி இங்கே வரவே இல்லை, அவங்களுக்கு அவசியம் இல்லை. இப்போ என்ன சினிமாவில் வந்துட்டு இவங்க நல்ல ஒரு சம்பாரித்து அதெல்லாம் வந்தாச்சு, அது ஒரு தேவையில்லை அவங்களுக்கு, அரசியல் வேண்டாங்கன்னு சொல்லும்போது சரி கலா மாஸ்டர் வந்து வாமா அப்படி வாமான்னு கலா மாஸ்டர் கூப்பிட்டு அதுக்கு பிறகு அடுத்த கல்யாணம் பண்ண போகிறீங்களா அப்படின்னு அதுக்கான ஆஃபர் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போவா?
ஆமாம்,
ஓ, யார் யாரெல்லாம் வந்தாங்க?
அது நிறைய ஆர்டிஸ்ட்டு உட்பட நிறைய பேர் இப்போ விஐபி யாராவது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நடிகை மீனா அவர்கள், அதாவது தொண்ணூறுகள் காலகட்டத்தில் வந்து தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இந்த அளவுக்கு கூட வந்து ஒரு புகழ்பெற்ற வந்து ஒரு நடிகையாக இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ சமீப நாட்களாக வந்து அவங்க வந்து அரசியலுக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி பல தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்
ஆனால் அவங்க அம்மாவே அரசியலில் தான் இருந்தாங்களாமே, அந்த தகவல்லாம் உண்மையா சார்?
ஆமாம் ஆமாம். மீனா வந்து சூப்பர் ஸ்டார்களின் நடிகை அவங்க. சூப்பர் சூப்பர் இன்றைக்கி வந்து நீங்கள் இவங்க இவங்களை நயன்தாரா சொல்கிறீங்க, அன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டாரினி அவங்க தான், அன்றைய லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க தான்.
அன்றைய லேடி சூப்பர் ஸ்டார் அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம். இல்லை அவங்க இவங்க அதாவது கன்னடத்தில் ரா ராஜ்குமார் சூப்பர் ஸ்டாரு, அப்புறம் வந்து அந்த விஷ்ணுவர்தன் இவங்க கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் தெலுங்கில் வந்து என்டிஆர் இவங்க, அப்புறம் அந்த முக்கியமாக சிரஞ்சீவி இவங்க கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க.
சிரஞ்சீவி,
ம மலையாளத்தில் ம ம மோகன்லால், மம்முட்டி இவங்க கூட எல்லாம் நடிச்சிருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல் எல்லாமே ரஜினிக்கு ரொம்ப பிடிச்ச நடிகைங்க கூட அவங்க. பிடிச்ச நடிகை அவ்வளோதான், வேறு நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க, வேறு அது கதை. ம். அதனால் இவங்க வந்து இந்த சூப்பர் ஸ்டார்களோடு நடித்த ஒரு சூப்பர் ஸ்டார்னி அவங்க. சின்ன வயசில் அவங்களுடைய முதல் படம் வந்து நெஞ்சங்கள் அப்படின்னு குழந்தையாக நடிச்சு கொண்டு குழந்தையாக இருந்தாங்க. ஒரு ஏறக்குறைய அப்போ வந்து ரொம்ப குண்டாக இருப்பாங்க, கொஞ்சம் ஒரு அஞ்சு வயசோ ஆறு ஏழு வயசு நினைக்கிறேன். அதில் வந்து விஜயகுமார் தயாரித்த ஒரு படம் நெஞ்சங்கள்.
நடிகர் விஜயகுமார்,
ஆமாம், அவர் தயாரித்து ச இவங்க சிவாஜியுடைய மகளாக நடிச்சிருப்பாங்க. நெஞ்சங்கள்னு அப்படி படம், அதுதான் அவங்களுடைய முதல் படம். அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து படிக்க ஆரம்பித்து போயிட்டு அதுக்கு பிறகு ரஜினி சார் கூட அந்த அன்புள்ள ரஜினிகாந்த் பண்ணாங்க. அதுக்கு பிறகு ரஜினி சாருடைய மகளாக வந்து எங்கேயோ கேட்ட குரலில் நடித்தாங்க அவங்க மகளாக. அதை வந்து அம்பிகாவுடைய மகளாக, அன்புள்ள ரஜினிகாந்த்லேயே அம்பு அம்ப அம்பிகாவுடைய மகள், இதுலேயே வந்து இதில் வந்து ரஜினியுடைய மகளாக அதில் நடித்தாங்க. அப்போது வந்து அம்பிகா சொல்லுவாங்களா, ரொம்ப குண்டாக இருக்க, இடுப்பில் தூக்கிட்டு வச்சுருக்கணும்ல, முடிய மாட்டேங்குது, ரொம்ப குண்டாக இருக்கேன், நீ ஏதாச்சும் ஒரு சேர் இங்கே வைங்க, அப்படி வச்சுட்டு அப்படியே பிடிச்சிக்கிறேன் அப்படிம்பாங்க. அவ்வளோ குண்டாக இருக்கும் அவங்க கொஞ்சம். அதுக்கு பிறகு அதில் அன்புள்ள ரஜினிகாந்த் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ குண்டாக இருப்பாங்க. அப்படி கு ரஜினி சாருக்கு மகளாக நடித்த அவங்க தான் அதுக்கு பிறகு ரஜினி சாருடைய ஜோடியாக வந்து இல்லை எஜமானில் நடித்தாங்க. அதுக்கு முன்னே வந்து எஜமானில் நடித்தாங்க. இதில் நம்ம அதுக்கு முன்னே ஒரு படம் பண்ணாங்க அவங்க. இதில் நம்ம ராஜ்குரானுடைய ஜோடியாக வந்து ராசாவின் மனசிலே அப்படின்னு அதில் வந்து அவருக்கு ஜோடியாக பண்ணாங்க. கஸ்தூரி ராஜா தான் டைரக்ஷன் பண்ணார். அந்த படம் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனாலும் கூட ஒரு பேசப்பட்டது அவ்வளோதான். அதுக்கு பிறகு சில படங்கள்ல வந்தது. அது ரஜினி சார் கூட எஜமான் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஓவர் நைட்டில் படங்கள் ஆரம்பித்தோம். ஏன்னா இவங்க ஜெயலலிதா அம்மா வந்து முதல்ல வந்து வெந்நீர் ஆடை படம் பண்ணுறாங்க. அந்த படம் வந்து நல்லா போச்சு, நூறு நாள் போச்சு, பெருசாக பேசப்படலை. அவங்க வந்து ஆயிரத்தில் ஒருவனில் ஜோடியாக நடிக்கிறாங்க. ஓவர் நைட்டில் அவங்க ஒரு இருபது படங்கள் புக் ஆகுது. ஏன்னா எம்ஜிஆருடைய ஜோடின்னு சொல்லும்போது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜோடி, ஒரு ஆல் இண்டியா லெவலில் பா கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த விஷயத்துக்கு வரும்.
அந்த அந்த மாதிரி தான் இவங்களை வந்து ரஜினி சார் கூட நடிக்கும்போது ஆல் இண்டியா அளவில் கவனிக்க ஆரம்பித்து அதுக்கு பிறகு தெலுங்கு, கன்னடா எல்லாம் நடிக்க ஆரம்பித்தாங்க.
இப்போ
அவங்க வந்து இயல்பாகவே ஒரு நல்ல ஒரு அந்த அந்த தமிழ்னா தமிழ் நல்லா பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க, ஏழு மொழி தெரியும் அவங்களுக்கு ஏறக்குறைய மீனாவுக்கு. அவங்க சின்ன வயசில், நான் சொன்னாலே சின்ன வயசில் நடிக்கும்போது அவங்க அம்மா வந்து ஒரு பொலிட்டிஷியனாக இருந்தாங்க. அவங்க அம்மாவும் காங்கிரஸில் இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியில் இருந்தாங்க.
எந்த கட்சி சார்? ஓகே.
அவங்க வந்து இவங்க வந்து சின்ன வயசில் இருக்கும்போது இவங்க அவங்க அப்பா கூட அவங்க போய் நம்ம ட்ரெயினில் போவோம், இதுக்கு போவோம்னு போயிட்டு ஒரு ட்ரெயினில் போவாங்க. போயிட்டு ஹிக்கும் பாதம்னு சொல்லி நிப்பாட்டி இவங்களுக்கு எதாவது என்னென்ன புக் வேணும் அப்படின்னா காமிக்ஸ் புக்ஸ் நிறைய வாங்குவாங்க, படிப்பாங்க. மீனா இப்போவும் புக்ஸ் நிறைய படிப்பாங்க. காமிக்ஸ் புக்ஸுன்னா அதெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் கொடுத்துட்டு பேசிகிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு என்னென்ன வேணும்னு வாங்கி கொடுத்தோம். டாட்டான்னு சொல்லி ஏறும்போது தான் அம்மா அம்மான்னு இவங்க கூடுவாங்க. அதோடு அவங்க அப்பா கூட இருப்பாங்க. அம்மா வந்து இதுக்கு டெல்லி போயிட்டு அவங்களுக்கு காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் அந்த காங்கிரஸ் தலைவர்களை மீட் பண்ணிட்டு கீட் பண்ணிட்டு அவங்க வருவாங்க. அது வரைக்கும் அவங்க இங்கே அப்பா கூட இருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்க அம்மா ஒரு வாரமோ ஒரு மாதம் கழித்து வருவாங்க. இதை இந்த மாதிரி தான் அவங்க பொலிட்டிக்கலில் இருந்தாங்க. மூப்பனார் ஐயா வந்து அவங்களுக்கு நல்ல பழக்கம். அவங்க அந்த இந்திரா காந்தி அம்மா கூட எல்லாம் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. ஃபோட்டோ அவங்க கூட எல்லாம் பழகியிருக்காங்க. அவங்க மீட்டிங்லாம் நிறைய கலந்துருக்காங்க இவங்க.
ஓகே.
ஆமாம், ராஜீவ் காந்தி கூட எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. ராஜீவ் காந்தி கூட நல்ல நட்பு இருந்தது அவங்களுக்கு. அதோட மூப்பனார் மேலே ஒரு நல்ல மூப்பனாருக்கும் நல்ல நட்பு இருந்தது இவங்களுக்குள்ள. அதனால் இந்த காங்கிரஸ் கட்சியோடு தான் நிறைய தொடர்பு. அதனால் அடிக்கடி அவங்க அம்மா வந்து ஏற்கனவே அவங்க வந்து ராஜ் கோகிலா அப்படின்னு பேரில் வந்து அவங்க ஏதோ எங்கள் பாட்டன் சொத்துல படத்தில் நடித்தா சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த கொஞ்சம் கிளாமரெல்லாம் நடித்ததாக சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம அவங்க இல்லைன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை அந்த அவங்க சொல்லுவாங்க அப்படி ராஜ் கோகிலா அப்படிங்கிற பேர்லாம் வந்து அந்த எங்கள் பாட்டன் சொத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஜெய்சங்கருடைய படம். அது ரொம்ப நாள் முன்னாடி அந்த ஒரு பெரிய செவன்டி எம்எம் மாதிரி ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் அந்த படம். அதில் நடிச்சிருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்றபடி இவங்க வந்து அவங்க அம்மா மகள் கூட தான் அதிக நாட்கள் இருக்கும். மகள் கூட தான் பெரும்பாலும் எப்போதும் இருப்பாங்க. மகள் கூடவே துணை. அவங்க வந்து எங்கே போனாலும் அவங்க அப்பாவை விட ம அம்மா கூட தான் அதிகமாக இருப்பாங்க.
ஓகே. இப்போ ஸ்- மீனாவை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் வந்து பெரிய ஆளாக வர்றதுக்கு வந்து அவங்க அம்மா ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாமா?
முக்கிய காரணம். ஆமாம், அரசியல் இருப்பாங்க.
அரசியல்ல இருந்தும்.
அதே சமயத்தில் இவங்க ஒரு சின்ன முதல் ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அன்புள்ள ரஜினிகாந்த், அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த நெஞ்சங்கள், இந்த படங்கள்லாம் பண்ணும்போது சும்மா ஒரு பெருசாக பெருசாக வரவுகள் இல்லை.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போய் நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து உங்களுக்கு எஜமான் படத்துக்கு பிறகு தான் அவங்க மிகப்பெரிய அளவில் வளர்றாங்க. அதுக்கு பிறகு தான் ஒரு பெரிய ஒரு பிஸியான நடிகை ஆகும்போது அவங்க அம்மா எப்போவுமே கூடவே இருந்து, அதுக்கு பிறகு அவங்க மகளை ஃபுல்லாக பெரும்பாலும் அவுடோர் அவங்க தான் வருவாங்க. அவுடோர் அவுடோர் இன்டோர் எங்கே போனாலும் கூடவே இருப்பாங்க. அவங்க அவங்க கூடவே வருவாங்க. கூடவே அவங்க அம்மாக்கிட்டே தான் பெரும்பாலும் பேசுவாங்க. பெரும்பாலும் இவங்களும் அம்மாக்கிட்டே தான் வந்து.
அம்மாட்ட தான் பெரும்பாலும் பேசுவாங்கன்னா படம் புக் ஆகுறது, சம்பள விஷயம் எல்லாமேவா?
ஆமாம், அவங்க அவங்ககிட்ட தான் மேனேஜர் மாதிரி அவங்க தான் மேனேஜர் மாதிரி அவங்க தான் பார்த்துக்குவாங்க ஃபுல்லாக கூடவே.
அவங்க தான் மேனேஜர் மாதிரி.
அவங்க ச சில நேரங்களில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்கள சாப்பாடு ஊட்டி விட்டுருவாங்க. இவங்கள ஆப்பிள்கெல்லாம் எடுத்து விடுவாங்க, கொடுப்பாங்க. அப்புறம் இந்த பத்திரிக்கைன்னா அந்த பத்திரிக்கைன்னா அந்த ப அவங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிக்கை வர்றாங்க அப்படின்னு, சரி வாங்க அப்படின்னு அவங்க பேச விட்டு அங்கே இருப்பாங்க, தூரமாக தான் இருப்பாங்க.
ம்.
மறுபடியும் வீட்டில் வந்து அவங்கள பொண்ணுக்காக வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான ஒரு உபகரணங்கள் எல்லாமே ஒரு பெரிய ரெண்டு ரூமில் வச்சுருந்தாங்க. ஒரு முறை நான் குமுதத்துக்காக இந்த நான் இன்றைய நடி மீனாவுடன் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு இதை எடுத்திருப்பேன். அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க கூட இருக்கிற மாதிரி அது. அப்போ போகும்போது அவங்க வீட்டில் பெட்லேருந்து தூங்கி எந்திரிச்சு போயிட்டு அவங்க வந்து அந்த எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்திருந்தோம். அப்போ அது ஏறக்குறைய உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறில் இருக்கும்.
எந்த வருஷம் சார் அதெல்லாம்? ஓகே.
தொண்ணூற்றி ஆறில் பண்ணியிருப்போம்.
இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். அப்போது வந்து இது பண்ணியிருப்போம். அதே மா அந்த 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 நேரத்தில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அவங்க வந்து நல்லா நல்லா அதே மாதிரி அவங்க உட்காந்து டேபிள்கிட்ட உட்காந்து சாப்பிட்டது, நாங்கள் சேர்ந்து சாப்பிட்டோம். அந்த பிறகு மத்தியானம் மத்தியானம் அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டு வேற ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் போயிட்டு அந்த ஷூட்டிங்கோட கவரேஜ் பண்ணுறது. அன்றைக்கி சாயந்தரம் வந்து இதில் இருந்தோம், கார்த்திக்குடைய ஒரு படம். அதான் அன்றைக்கி சாயந்தரம் போயிட்டு அது முடியும் முடிகிற மாதிரி காலையிலேருந்து ஆறு ஒரு ஆறு மணி வரைக்கும் முடித்தோம். அது மாதிரி அந்த மாதிரி கூட ஒரு நல்ல கொஞ்சம் உங்களுக்கு மீனாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கலகலகலாக நல்லா பேசுவாங்க. ஒரு இயல்பாகவே நல்ல ஒரு இதால் ஒரு இது.
ஓகே.
அது தெலுங்குலேயும் அவங்களுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூ. தெலுங்குல தெலுங்குல பண்ண படங்கள் எல்லாமே பெரும்பாலும் நல்ல மார்க்கெட் வேல்யூ. தெலுங்கு நல்லா பேசுவாங்க, கன்னடம் நல்லா பேசுவாங்க, மலையாளம் நல்லா பேசுவாங்க. உங்களுக்கு பல நேரங்களில் நம்ம வந்து ஒரு முறை மோகன்லால் கூட உட்காந்துருக்கும்போது போய் பேட்டி எடுத்திருப்போம், மம்முட்டி கூட சேர்ந்துருக்கும்போது, அப்புறம் வெங்கடேஷ் கூட இருக்கும்போது, இந்த மாதிரி பல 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 தெலுங்கில் பண்ணும்போது, மலையாளத்தில் பண்ணும்போது எல்லா மொழியிலும் கொஞ்சம் நல்லா அந்த அந்த மொழி நல்லா பேசுவாங்க அவங்க. அது உள்வாங்கி பேசுகிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு நல்லா இருந்துச்சு. ஜப்பானில் அவங்களுக்கு நல்ல ரசிகர்கள் இருக்காங்க, இன்றைக்கும் இப்போவும் இருக்காங்க ஜப்பானில். இந்த இது முத்து பண்ணாங்க பாருங்கள், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் எக்கச்சக்கமான ரசிகர்கள் உருவாயிட்டாங்க.
ம்.
என்னென்னா அவர்கிட்ட இருந்தது என்ன, ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட சம்மர் வெக்கே வெக்கேஷனில் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வெளிநாடு போயிடுவாங்க.
ம்.
ஒவ்வொரு நாடாக போயிட்டு அவங்க அம்மாவும் அவங்க ரெண்டு பேர் அவங்க அப்பா எல்லாம் சேர்ந்து ஜாலியாக போயிட்டு டூர்லாம் சில நேரங்களில் ஜப்பானில் இந்த ஜப்பான் போயிருக்காங்க, அப்புறம் டோக்கியோ, ஒவ்வொரு நாடாக சீனா உட்பட பல நாடுகள் போயிருக்காங்க.
இப்போ இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் அரசியல் பின்புலத்திலேருந்து வரும்போதும் சரி, இவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்கும்போதும் சரி, இவங்களுக்கும் சினிமாவில் அந்த நடக்கக்கூடிய அந்த டார்க்கான ஃபேஸான விஷயங்களும் நடக்குதா?
ஆமாம்.
அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்குதா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, உங்களுக்கு ஆரம்பத்தில் அது இருக்கலாம். ஒரு பிரபலமான பிறகு உங்களுக்கு அது கொஞ்சம் இருக்கும், அது வெளியே தெரியாது பெருசாக.
ம்.
பிரபலமான பிறகு ஒரு பெரிய ஹீரோக்களுடைய கண்ட்ரோல் அதிகமாக வந்துடும்.
ம்.
இப்போ அதிகமாக ரஜினியுடைய படங்கள் தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரஜினி சாருடைய முத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா எஜமான், இந்த மாதிரி ஒரு எஜமான் தான் ஃபஸ்ட்டு படம் அவங்களுக்கு.
எஜமான்.
முத்து வெவ்வேறு படங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருந்துச்சு. ஏன்னா முதல் படத்தில் அவங்க மகள் மாதிரி நடித்தது. அதுக்கு பிறகு அவங்களே ஜோடியாக பண்ணும்போது அவரே அப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, அவங்க தொட்டு நடிக்க கட்டியை பிடிக்க ஒரு மாதிரியாக இருக்குன்னாரு. அது வேறு மாதிரி சினிமாக்குள்ளே வந்த பிறகு அதெல்லாம் போயிடுது இல்லையா. அதனால் அவர் வந்து அவர் கூட எல்லாம் <coughs> நடிக்கும்போது நிறைய இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு கமல் சார் கூட நிறைய படம் பண்ணாங்க.
இப்போ மீனாவுக்கு அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலாக வச்சிருந்த ஒரு ஹீரோன்னா யாரை சொல்லலாம்? ஒரு பாதுகாப்பாக இருந்த ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்க ஹீரோ இருந்திருக்காங்கல்ல, அந்த மாதிரி மீடியா மீனாவுக்கு வந்து பாதுகாப்பாக இருந்த ஹீரோன்னா யாரை சொல்றது?
ஹீரோக்கள் பாதுகாப்பு இல்லை, அவங்க அம்மா தான் பாதுகாப்பு பெரும்பாலும்.
ஓகே.
அவங்க அம்மா கூட தான் இருப்பாங்க எப்போவுமே. அவங்க அம்மா ஷூட்டிங் ஸ்பாட்டு வந்தாலும் கூட அவங்க தான் வருவாங்க கூட. அவுடோர் போனாலும் இன்டோர் போனாலும் அவங்க தான் கூட இருப்பாங்க.
ம்.
நான் வந்து ஒரு முறை அந்த நாட்டாமையில் பார்த்துருக்கேன். நாட்டாமை சமயத்தில் வேறொருத்தரை எழுதின கிசு கிசுக்கு நான் எழுதினேன்னு அவங்க மறைச்சிக்கிட்டாங்க, இது பண்ணாங்க. அப்போது வந்து சரத் சார் கூப்பிட்டார், இல்லை கேட்டார் என்கிட்ட.
என்ன கிசு கிசு சார் அது?
அது வந்து குஷ்பு இவங்க கிச மு முத்தம் கொடுத்தாங்க, உடனே அவங்க அம்மா வந்து ச்சே அப்படின்னு அந்த அழிச்சிட்டாங்க, கர்ச்சிப்பால் துடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிசு கிசு வேற ஒருத்தர் எழுதியிருந்தார்.
ஆ.
அது வந்து வண்ணத்திரையில் வந்துச்சு. அது வந்து நான் எழுதின வண்ண அந்த நேரத்தில் வந்து நாட்டாமை சமயத்தில் அவர்கிட்ட ஒரு கேள்வி பதிலுக்கு போயிருந்தேன்.
இது கோபி செட்டிப்பாளையம். அங்கே போனால் அவங்க தான் வந்து இவர் தான் எழுதினார் அவர், இல்லை நான் எழுதலை அப்படின்னு. குஷ்பு கேட்டால் நான் எழுதலை அப்படின்னா. இன்னொரு இவர் சரத்குமார், நான் எழுதலை தலைவா, நான் எழுதலை, வேறு இன்னொருத்தர் எழுதினார், அது உங்களுக்கும் சொல்ல வேண்டாம், அது வந்து நமக்குள்ளே நாம் காட்டி கொடுக்க வேண்டாம், வேற ஒருத்தர் எழுதினா நான் எழுதலை அது அப்படின்னு. இதில் வந்து முறைச்சிக்கிட்டாங்க. ஒரு அதுக்கு அதுக்கு முன்னே எனக்கு நல்லா நட்பாக இருந்தாங்க. அது அந்த அந்த சமயத்தில் முறைச்சிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு மருமகன் படத்தோட ஷூட்டிங் இங்கே இதில் நடிகர் சங்கத்தில் நடக்கும்போது கார்த்திக் சார் பேசிக்கிட்டு, கார்த்திக் வந்து என்கிட்ட வந்து நம்ம என்னை பற்றி வெரி நைஸ் மேன் அப்படி இப்படின்னு புகழ்ந்து சொன்ன உடனே மறுபடியும் ஹாய் அப்படின்னு ரெண்டு பேரும் கை குலுக்கி ரெண்டு பேரும் அந்த முடிச்சுக்கிட்டோம். அந்த மாதிரி கொஞ்சம் வந்து யார் யார் எழுதி இந்த அப்போது ரொம்ப அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்த ஷூட்டிங் இருந்தாலும் கூட சொன்னால் உடனே வந்து வந்துருங்க சார், இங்கே வந்துருங்க சார் அப்படிம்பாங்க. அங்கே போனால் மணிக்கணக்காக உட்காந்து பேசுவோம், டிஃபன் அதெல்லாம் சாப்பிட்டு அவங்க அம்மா ரொம்ப நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க, சிரிச்செல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
இப்ப சமீபத்துல பிரபல அரசியல்வாதி எல் முருகன் அவர்களோட ஒப்பிட்டு அவரை வந்து பேசியிருந்தாங்க இல்லையா?
ஆமாம், அது எல் முருகன் அந்த இடத்துல வந்து கூட இருந்தவங்க யாருன்னா கலா மாஸ்டர்.
அதை எப்படி பார்க்கறது?
இப்போ நீங்கள் ஃப்ளாஷ்பேக் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கலா மாஸ்டர் வந்து அவங்க மேலே ஒரு பெரிய இது சொல்லுவாங்க. கலா மாஸ்டர் கூட கலா மாஸ்டர் தான் கூப்பிட்டு போனாங்க அவங்கள. இவங்களுக்கு அங்கே போக ஒரு இது இல்லை, விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை,
அதுவும் இல்லாமல் இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, இது பிஜேபி. இது அம்மா இருக்காங்க, மல்லிகா அம்மா இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
இன்னமும் அவங்க அம்மா இருக்காங்களா சார்? ஆ, மல்லிகா அம்மா
அவங்க வந்து பக்கா காங்கிரஸ். அவங்க ஆரம்பத்தில் இந்திரா காந்தி அம்மா, அப்புறம் வந்து ராஜீவ் காந்தி, இவங்களெல்லாம் நல்ல பழக்கம்.
இப்போவும்?
ராஜீவ் காந்தி கூட எல்லாம் இவங்க ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, அவங்க கூட பழகியிருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க வரும்போதெல்லாம் அவங்க அந்த ஷூட்டிங் இங்கே இப்போ பெரும்பாலும் இது போனாலும் இந்திரா காந்தி அம்மா கூட கூட இவங்க நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க, கூட இப்போ சில நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துட்டுருக்காங்க. அப்போ அப்போ அந்த அளவுக்கு இதில் இருந்தோம். இதில் வந்து இவங்க போயிட்டு பெரும்பாலும் பிஜேபி இங்கே வரவே இல்லை, அவங்களுக்கு அவசியம் இல்லை. இப்போ என்ன சினிமாவில் வந்துட்டு இவங்க நல்ல ஒரு சம்பாரித்து அதெல்லாம் வந்தாச்சு, அது ஒரு தேவையில்லை அவங்களுக்கு, அரசியல் வேண்டாங்கன்னு சொல்லும்போது சரி கலா மாஸ்டரை வந்து வாமா அப்படி வாமான்னு கலா மாஸ்டரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்.
கலா மாஸ்டர் அவங்க தான் ஒரு பெரிய இவங்க, அவங்க டபுள் எம்ஏலாம் வாங்கினவங்க அவங்க.
ம். Okay okay.
அவங்க வந்து அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க கூட்டிகிட்டு போனால் அவங்க சொன்னதுனால அவங்களுக்காக மாஸ்டர் அந்த கலா மாஸ்டர் வந்து குஷ்பு உட்பட எல்லோருக்கூடயும் நல்ல இதாக இருப்பாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இதில் இருப்பாங்க. எல்லாருடைய உள்ளது நல்லது கெட்டது எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இவங்களால் வந்த வந்த வந்தது போனதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் அது ஒன்றுக்குள்ளே ஒன்று எல்லாமே விஷயம் இருக்கும். அதனால் இவங்க சொன்னதில் கலா மாஸ்டர் சொன்னதில் போனாங்க போனாங்க அங்கே போயிட்டு அவங்க முருகன் எல் முருகனுடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அப்போ தான் வேறு மாதிரி எல்லாம் கிசு கிசெல்லாம் வெளியே வந்துச்சு. அப்போ வந்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படின்னு அவங்களே கலா மாஸ்டரே சொன்னாங்க. இந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க, அந்த மாதிரி இதாகிடுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு அதை ஒரு பெருசாக போய் போகலை. ஏன்னா கலா மாஸ்டர் வந்து பிஜேபியில் இருக்காங்க அவங்க.
ம். ம்.
அதனால் அவங்க வந்து சில ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு போகணுன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்போ தான் அந்த இவங்க மூலமாக ஒரு செல்வாக்கு இருக்கும்ல, இவங்களுக்கு அந்த கட்சிக்குள்ளே செல்வாக்கு இருக்கும், அதை நினைப்பாங்க. ஆனால் வந்து இவங்க போனாங்கன்னா அதுக்கு கலர் மாறிடும், இவங்களுக்கு தெரியும். அரசியல்வாதிகள் எல்லோரும் நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
தேவை கருதி ஏற்படுத்துகிறது தான். தேவைன்னா வா போ அப்படிங்கிற மாதிரி தானே எல்லாருமே.
ஓகே.
இதுதான் ஒரு தொழில் நிமித்தம் தான்.
ம்.
ஒரு நடிகைன்னு சொல்லும்போது இவங்க அந்த கட்சிக்கு வரும்போது அங்கே அந்த அதுக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ குஷ்பு இருக்காங்க அங்கே, அதே மாதிரி இவங்களும் போய் போகல, இவங்க கட்சிக்குள்ளே போகல.
ம்.
ஏன்னா இவங்க காங்கிரஸ்லேயே இருந்து ஆரம்பத்துலேருந்து ராஜீவ் காந்தி
எதுவும் வரும் நாட்கள்ல அரசியல் வருகை எதிர்பார்க்கலாமா மீனா கிட்ட?
இல்லை, அவங்க அந்த இதில் இல்லை, அந்த எண்ணத்தில் இல்லை.
அந்த எண்ணத்திலே இல்ல.
ஏன் அந்த அந்த காங்கிரஸ் பாரம்பரியத்தில் அவங்களுக்கு நல்ல ப பற்றுதல் உண்டு. அவங்க இந்திரா காந்தி அம்மாவோடு பழகியிருக்காங்க, ராஜீவ் காந்தியோடு பழகியிருக்காங்க.
ம்.
அந்த குடும்பத்துக்காக அடிக்கடி அவங்க அந்த இதில் இருப்பாங்க பெல்ட்டில்.
Okay okay.
அதனால் வந்து அதை இதில் வந்து இவங்க போகணுங்கிற அவசியம் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தாச்சு, அப்புறம் குடும்பம் வந்தாச்சு, கணவன் மறைந்துட்டார்.
ஒரு குடும்பம், கணவனும்
அதுக்கு பிறகு அடுத்த கல்யாணம் பண்ண போகிறீங்களா அப்படின்னு அதுக்கான ஆஃபர் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போவா?
ஆமாம்,
ஓ! யார் யாரெல்லாம் வந்தாங்க?
அது நிறைய ஆர்டிஸ்ட்டு உட்பட நிறைய பேர் விஐபி யாராவது இது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
யாரு இத இப்போ?
சொல்கிற மாதிரி யாரும் இல்லை, சில பேர் இருக்காங்க சார், ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆஃபர் ஆனா வந்துகிட்டு இருக்கு. ஓகே.
ஏன்னா விஐபிகள், ஏன்னா ஒரு இப்போ மீனா வந்து பார்த்தீங்கன்னா முன்னை விட இன்னும் அழகாக தான் இருக்காங்க இப்போ.
சார், இந்த மாதிரியா வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து மீனாவினுடைய அழகை பார்த்து வர்றதா? இல்ல கணவனை வந்து இழந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்க்கை கொடுக்கலாம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துலயா?
அழகுக்காக தான்.
அழகுக்கா?
இன்னும் அழகாக தான் இருக்காங்க, இன்னும் அழகாக இருக்காங்க. ஒரு நடிகையாக இருந்தாங்க, நல்லா அழகாக இருக்காங்கங்கிறத அவங்க எதிர்பார்ப்போடு பண்ணுறாங்க.
அந்த கல்யாணம் எப்படி நிலைக்கும்? அழகை பார்த்து கல்யாணம் பண்ண.
இல்லை, அழகு தானே இப்போ நடிகைன்னா ஒரு அழகு, நல்லா நல்ல ஒரு நல்ல புத்திசாலியான பொண்ணு, நல்லா அழகாக இருக்காங்க, நல்லா முன்னை விட நல்லா அழகாக இருக்காங்க இப்போது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு அவங்க பொண்ணை தான் முக்கியம். பொண்ணு வந்து அதை கரை நல்லா படிச்சிட்ருக்கு, சைல்டாக அவர் ரொம்ப இல்லை வந்தாச்சு, வளர்ந்தாச்சு, ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து வயசுக்கு மேலே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ சைல்டு ஆர்டிஸ்டாவும். ம்.
அவங்கள உருவாக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை த கொடுத்தாகணும். அதுக்காக இவங்க வந்து சினிமா கினிமா இல்லாமல் ஒரு டிவியில் மட்டும் உட்காந்துக்கு ஒரு காம்பையராக வந்து ஏதாச்சும் ஒரு ஜட்ஜாக வந்து போகிறாங்க. ஏன்னா இப்போ பொண்ணோட லைஃப் இதாகிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
Okay.
அதுக்குன்னு ஒரு க ஒரு படிக்க வைக்கணும், அது நல்லா படிச்சுட்டு இருக்கு, நல்ல புத்திசாலி பொண்ணு, அதுக்கான ஒரு அம்மா, நல்ல அம்மாவாக தன்னுடைய வேலைகளை அவங்க பார்த்துட்ருக்காங்க.
ஓகே.
அதனால் இதில் வந்து இவங்களுக்கு வந்து அரசியலில் போனால் அவங்களுக்கு ஏறக்குறைய இவங்களுக்கு வந்து காங்கிரஸ் பாலிடிக்ஸில் தானே வந்தால் வளர்ந்தது. அவங்க சின்ன வயசுலேருந்து காங்கிரஸுடைய அம்மா அம்மா அடிக்கடி அவங்க அம்மா காங்கிரஸுடைய இது போவாங்க. இந்திரா காந்தி அம்மா கூட எல்லாம் உட்காந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க கூட எல்லாம் பழகி சின்ன வயசுலேருந்து அவங்க. அதனால் அந்த காங்கிரஸ் பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க. அதனால் அவங்களுக்கு இந்த இதாகலை. ஆனால் முருகனோடு போனதுனால இவங்க கலா மாஸ்டருக்காக அவங்களுக்காக போனது அது அது வெவ்வேறு மாதிரியாக போயிட்டு ஒரு பெரிய சர்ச்சைகள்லாம் கிளம்பிடுச்சு.
Okay okay.
அது பல சர்ச்சைகள் அப்போவே தெரியும். அது அது மறுபடியும் நம்ம சொல்ல தேவையில்லை. அது அதனால் அவங்க நிறைய பாதிக்கப்பட்டதும் உண்டு, அது இல்லைன்னு சொன்னதும் உண்டு, அது இதை வந்து நிறைய மனசை பா நோகடிச்சிட்டாங்கன்னு சொன்னதும் உண்டு.
ஓகே. ஓகே.
அதனால் அவங்க வந்து ஒரு காங்கிரஸ் பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க. அரசியல் அதிகமாக ஒட்டுதல் கிடையாது.
ஓகே.
சும்மா அவங்க அப்பா அப்பா அம்மா அம்மா இருக்க அம்மா இருக்கும்போது அவங்க அப்பாவும் அவர் இருந்தார், அவர் பா இருப்பார் கூட. நான் பல தடவை பார்த்துருக்கோம் நம்ம. ஆனாலும் கூட இவங்க அம்மா தான் நிறைய பார்த்துக்குவாங்க.
Okay.
அவங்க தான் சின்ன வயசுலேருந்து கூடவே இருப்பாங்க.
எந்த ஷூட்டிங் ஸ்பாட்லும் கூடயே வைப்பாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு விட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி சார்.